சமய வேறுபாடுகளை மறந்து அனைத்து மக்களுடனும் அன்புடனும் நன்னடத்தையுடனும் பழகுவேன். சாதிகளின் பெயரால் நடக்கும் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைக்காகவும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழியிலும் அமைதியான முறையில் தொடர்ந்து போராடுவேன். வன்முறை என்பது வீரமில்லை என்பதை நன்கு உணர்ந்து கல்வி என்னும் ஆயுதத்தை கையில் ஏந்தி சமூக வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்பேன். நம் முன்னோர்கள் கட்டி காத்த நம் சமூகத்தின் மாண்பையும் பெருமைகளையும் பேணி காப்பேன். மனித குலத்திற்கு சவாலாக உள்ள போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படாமல் சமூக முன்னேற்றத்திற்கு முழு மூச்சுடன் பாடுபடுவேன். கல்வி ஒன்றே நம் சமூக முன்னேற்றத்திற்கு சிறந்த ஆயுதம் என்பதை உணர்ந்து எனது சமூகத்தில் உள்ள அனைவரையும் கல்வி கற்க செய்து எனது முழு ஒத்துழைப்பையும் அளிப்பேன். ஏறும் போரும் எம் குல தொழில்கள் என்று வாழ்ந்த நம் முன்னோர்கள் வழியில் நானும் வாழ்ந்து சமூக ஒற்றுமைக்கு முழு முயற்சி எடுப்பேன். நான் எனது சமூகத்தில் குறைந்தது இரண்டு பேரையாவது அரசு வேலைக்கு அனுப்புவதற்கும் விளையாட்டுத் துறையில் சாதிக்க செய்வதற்கும் நான் முழு முயற்சி எடுப்பேன். நன்றி, வணக்கம்.
உறுதிமொழி வாசித்த காவிய ஜனனி அவர்களுக்கு மாணவர் மன்றத்தினுடைய தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்ற வருடம் பத்தாம் வகுப்பில் மாநில அளவில் முதல் முதல் மதிப்பெண் பெற்ற காவிய ஜனனி இந்த ஆண்டு பதினோராம் வகுப்பில் மாநில அளவில் முதலிடம். ஆமா, தொடர்ந்து அடுத்த ஆண்டும் மாநில அளவில் பிளஸ் டூவிலே முதல் மதிப்பெண் பெற்று நமது சமூகத்திற்கு பெருமை சேர்க்கும்படி அன்போடு மாணவியை கேட்டுக்கொள்கிறோம்.